வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. இன்னைக்கு வந்து thaipoosam வந்து தைப்பூசங்கிறதுனால ஒரே ஒரு சின்ன முருகன் பத்தி ஒரு பாட்டு. ஒரு முகமாய் நின்று பல முகம் பார்த்தாலும் திருமுகம் போலாகுமா முருகா, ஆறுமுகம் போலாகுமா. ஒரு முகமாய் நின்று பல முகம் பார்த்தாலும் திருமுகம் போலாகுமா முருகா, ஆறுமுகம் போலாகுமா. இனிக்கும் மதுவை வைத்த விழிகளிலே அன்பு இன்பமெல்லாம் உதிர்க்கும் கருணையிலே. இனிக்கும் மதுவை வைத்த விழிகளிலே அன்பு இன்பமெல்லாம் உதிர்க்கும் கருணையிலே. பனிக்கு கதிரவன் போல் இருக்கும் கந்தனே, பனிக்கு கதிரவன் போல் இருக்கும் கந்தனே, பாதம் தொட்டால் மணக்கும் படைப்பு அதில் சிறக்கும், பாதம் தொட்டால் மணக்கும் படைப்பு அதில் சிறக்கும், திருமுகம் போலாகுமா முருகா, ஆறுமுகம் போலாகுமா. கருவாகி உருவாகி காக்கும் பொருளாகி, கருவாகி உருவாகி காக்கும் பொருளாகி, பொதுவாகி நலமாகி போற்றும் பொருளாகி, பொதுவாகி நலமாகி போற்றும் பொருளாகி, மலை கண்ட இடம் எல்லாம் குடிகொண்ட வேலவனே, மலை கண்ட இடம் எல்லாம் குடிகொண்ட வேலவனே, வணக்கம் என்றால் இறங்கி வரம் கொடுக்கும் சீலனே, வணக்கம் என்றால் இறங்கி வரம் கொடுக்கும் சீலனே, திருமுகம் போலாகுமா முருகா, ஆறுமுகம் போலாகுமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.